ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் பயத்தம் பலகாரம் தான். அதாவது இது பயரில் தான் செய்கிற பணியாரம். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் வந்து 4 கிலோ பயர் எடுத்திருக்கிறேன். அதை வறுத்து குத்தி பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட வந்து தேங்காய்ப்பூ வந்து திருவி எடுத்திருக்கிறேன். நான் 4 தேங்காய் திருவி எடுத்திருக்கிறேன். கரல் இல்லாமல் நீங்கள் திருவி எடுத்துக்கொள்ளணும். அதோட சீனி வந்து 3.5 கிலோ எடுத்திருக்கிறேன். எனக்கு சுண்டு கணக்கில் எனக்கு சொல்ல தெரியல, 3.5 கிலோ எடுத்திருக்கிறேன். அதோட தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கிறேன், தேங்காய் எண்ணெய். அடுத்த தோய்க்கிறதுக்காக வறுத்து பச்சை அரிசி வறுத்த மாவும் கோதுமை மாவிச்ச மாவும் எடுத்திருக்கிறேன் கலந்து. அதோட ஏலக்காய் தூள் வந்து நான் மிக்சிக்குள்ள போட்டு அடித்து வச்சிருக்கிறேன். நீங்களும் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வாங்க, முதல்ல நாங்கள் தேங்காயை வறுத்தெடுப்போம், பொன்னிறமாக வறுத்தெடுப்போம். உங்கள் தேங்காய் பூ வறுக்கிறதுக்காக இப்படி ஒரு சட்டி ஒன்று வச்சிருக்கிறேன். இதில் நாங்கள் தேங்காய் பூ போட்டு வறுத்து கொள்ளுவோம். அடி பிடிக்காம நீங்கள் வறுத்து கொண்டு இருந்தா சரி. நான் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்தேன். நான் அதால் டக்குன்னு வறுத்துடலாம். உங்களுக்கு வெயில் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் பூவை வறுத்து தான் எடுக்க வேணும். நான் வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்தபடியா ஒரு டக்குன்னு வறுத்துடலாம். இன்னும் வறுக்க கிடாக்கு பாருங்கோ, ஈரப்பதம் எல்லாம் போய் கலர் மாறிக்கொண்டு வருகுது. நான் இன்னும் பெறணும். சரியா பொன்னுரத்தில் வந்தால் சரி. பாருங்கோ, வறுத்து கிட்ட வந்துட்டுது. பாருங்கோ, வறுத்து முடிஞ்சது. இந்த பதமாக வறுத்தீங்களான்னு சொன்னால் சரி. இது வந்து 15 நிமிஷமாக ஆறட்டுக்கு முப்படிய கிடந்து அதுக்கு பிறகு நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுப்போம். பாருங்கோ, இப்போ வந்து 15 நிமிஷம் ஆயிட்டு இப்போ வந்து நான் மிக்சி கப்பில் போட போகிறேன். போட்டு வடிவாக அடிச்செடுப்போம். தேங்காய் பூ அடிக்க அந்த எண்ணெய் பதமாக வரும். இப்போ வந்து இதை அடிச்செடுப்போம். பாருங்கோ, இந்த பதத்துக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. நான் இப்போ பைத்த மாவுக்குள்ள போட போகிறேன். கிடக்கிற மிச்சத்தை நான் அடிச்செடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லா தேங்காய் பூவையும் நான் அடிச்சு எடுத்துட்டேன். இனிமே வந்து இதை வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
பாருங்கோ, நான் தேங்காய் பூ எல்லாம் வடிவாக கலந்து விட்டுட்டேன். இனிமே வந்து நான் சீனி பானி காய்ச்சி தான் இதுக்குள்ள விட்டு கிண்டா போகிறேன். என்னென்னு சொன்னால் இது கணக்க மெதட்டாக செய்யலாம். நான் வந்து சீனி பானி காய்ச்சி தான் இதுக்குள்ள உருண்டை பிடிக்க போகிறேன். இப்போ வாங்க, நாங்கள் சீனியை காய்ச்சி கொள்வோம். நான் இப்போ வந்து அளவளவான சீனி போட்டு தான் இப்போ காய்ச்சி எடுக்க போகிறேன். முதல்ல கொஞ்சமாக காய்ச்சி எடுப்பேன், ரெண்டு சுண்டை. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு கொள்கிறேன். கணக்க விட தேவையில்லை. சரி, ஓகே, காணும். அந்த இது கறி எடுக்கும், சீனி முதல் கறி எடுக்கும். கறி எடுக்கும். நான் அந்த பதத்தை காட்டிக்கொள்கிறேன். பாருங்கோ, இன்னும் சீனி வந்து கரையே இல்லை. பாருங்கோ, கிடக்குது. இந்த கரைஞ்சா சரி, கரைஞ்சா ஓகே கிண்டலாம். என்னடா அதுக்கு மிஞ்சி விடக்கூடாது. இறுகினா பேருந்து மாவுக்குள்ளே பேந்து விட்டீங்களோன்னு சொன்னால் கல்லாக தான் வரும். பாருங்கோ, இந்த சீனிகள் எல்லாம் கரைஞ்சிட்டுது. நீங்கள் கையால் தொட்டு பார்த்தீங்களா, இதை இப்படி சும்மா ஒட்டு பதம் இருந்தால் சரி, சும்மா ஒட்டு பதம். இது கம்பி பதம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒட்டு பதம் தான். சரி, ஓகே, நான் இதை ரக்கி கொள்ள போகிறேன். பாருங்க, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிண்டி எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து ரப்பர் பேசினுக்குள்ளே தான் கிண்ட போகிறேன். இதண்டா தான் சீனி பானி வந்து ஒட்டாமலுக்கு கிண்டி எடுக்கலாம். சீனி பானியை விட்டுக்கொள்கிறேன். கல் சட்டிகளுக்குள்ளே நீங்கள் கிண்டலாம், அது வந்து ஒட்டும். சீனி பானி வந்து டக்குன்னு ஒட்டும். அதால தான் நான் ரப்பர் பேசினுக்குள்ளே கிண்டி எடுக்கிறேன். அளவளவாக கிண்டி எடுப்போம். நான் வந்து இதுக்குள்ள எல்லாம் ஏலக்காய் தூளை கலந்துட்டேன். நான் கலக்கேக்கல காட்டே இல்லை, இதுக்குள்ள கலந்துட்டேன் முதலே. பாருங்கோ, இப்படி அளவான சீனி பானியை விட்டுட்டு நல்லா அமர்த்தி குழச்சி எடுக்க வேணும். பாருங்கோ, இந்த மாதிரி குழச்சி போட்டு வடிவா நாங்கள் உருண்டி எடுத்தா சரி. பாருங்கோ, உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்கோ. பாருங்கோ, அதை அமர்த்தி உருண்டி எடுக்க வேணும்.
அமர்த்தி.
பாருங்கோ, இந்த மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. மற்றதையும் பிடிச்சி கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி உருட்டினீங்கன்னு சொன்னால் சரி. இப்படி எல்லாத்தையும் நான் உருண்டி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, எல்லா உருண்டிகளும் எடுத்து முடிஞ்சது. இதுக்குள்ள வந்து நீங்கள் சர்க்கரை கூடி குத்தி போட்டு கொள்ளலாம். கச்சான், கஜு, ப்ளம்ஸ் அதுகளெல்லாம் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் போட இல்லை. பாருங்கோ, எல்லாம் உருண்டி எடுத்து முடிஞ்சுது. இனிமே வந்து இது வந்து சரியாக 3 மணித்தியாலம் நான் அப்படியே இறுக விட போகிறேன்.
நீங்களும் இது 3 மணித்தியாலம் இறுக விடலாம், இல்லைன்னு சொன்னால் 4-5 மணித்தியாலம் இறுக விடலாம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் தோச்செடுக்க போகிறோம். ஓகே, இது இப்போ கிடந்து இப்படியே இறுகட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். பாருங்கோ, இப்போ எல்லாம் இறுகிட்டுது நல்லா. இனிமே வந்து நாங்கள் தோச்செடுப்போம். இதை முதல்ல வந்து நான் ஒரு சட்டி வச்சிருக்கேன். அதில் வந்து எண்ணெயை ஊற்றி கொள்கிறேன், கொதிக்கட்டுக்கும். பாருங்க, நான் அவிச்ச கோதுமை மாவும் வெள்ளை பச்சை அரிசி வறுத்த மாவும் தான் இது இப்போ துவைக்கிறதுக்கு கலந்து வச்சிருக்கிறேன். இது வந்து அளவண்டு இல்லை, நீங்கள் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரிக்கு எத்தனை உருண்டை ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ள இப்போ நான் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், அரைச்ச உப்பு கொஞ்சம் போட்டு இதை வடிவா இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்கோ பாருங்கோ, எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இனிமேல் வந்து நாங்கள் துவைச்சி போட்டுக்கொள்வோம். பாருங்கோ, இதுக்குள்ள அளவாக போட்டுட்டு எடுத்து எடுத்து போட வேண்டியதுதான். நீங்கள் கரண்டியாலையும் போட்டுக்கொள்ளலாம். பலகாரம் பாருங்க, ஒருக்கா பிரட்டி விடுவோம். நான் வந்து கணக்க போட இல்லை, கணக்க போட்டீங்கன்னு சொன்னால் உடைக்க பார்க்கும். அதால் அளவளவாக தான் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, எடுக்க போகிறேன். பாருங்க, எடுத்து வந்து நான் இப்படி ஒரு இந்த எண்ணெய் வந்து இருந்தால் போகுமென்றதுக்காக இப்படி கண் வச்ச ஒரு பாத்திரத்துக்குள்ள தான் போட்டுக்கொள்கிறேன். திருப்பியும் வந்து நாங்கள் துவைச்சி போட்டுக்கொள்ளுவோம். இங்கே கரண்டியாலே இது போடுறீங்க, போட்டால் இந்த அவ்வளோத்துக்கு சரியாக வராது. அதால தான் நான் இந்த கையாலேயே போட்டுக்கொள்கிறேன். சரியான பதமாக நீங்கள் மாவை குழச்சிங்கன்னு சொன்னால் உடைக்காமலுக்கு வடிவாக எடுத்துக்கொள்ளுவீங்கள். முதல் திறன் நான் கொஞ்சமாக தான் போட்டேன். நான் இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு உடைக்க இல்லை, அதால் நான் கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன். இந்த குழைச்ச மாவு வந்து நீங்கள் சரியான பதத்துக்கு துவைக்க இல்லைன்னு சொன்னால் இந்த பைத்தம்மா வந்து இந்த எண்ணெய்க்குள்ள உடைச்சு போடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொரிச்செடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் உடைச்சா நீங்கள் வேறு எண்ணெய் திருப்பி மாற்றித்தான் பொரிக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த பைத்த மணியாரம் கருக்கும். இப்போ வந்து இதை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
நான் வந்து 500 உருண்டைக்கு கிட்ட இது பொரிக்க கிடக்குது. பாருங்கோ, இவன் ஃபுல்லாக பொரிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, இப்போ எல்லாம் சுட்டு முடிஞ்சுது. அப்புறம் சரியா கணக்க இவ்வளோ இப்போ டக்குண்டு எல்லாம் சுட்டு முடிச்சுட்டேன். அப்படியே சுட சுட தான் இருக்குது. நான் இப்போ இந்த வீடியோ முடிக்கிறபடியாக தான் உங்களுக்கு ஒருக்கா காட்டி போட்டு சாப்பிட்டுட்டு முடிச்சு கொள்ள போகிறேன். பாருங்கோ, உண்டை பிச்சு பார்ப்போம். பாருங்கோ, சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்டாக இருக்கும். நல்லா இருக்கும். இதெல்லாம் வெட்டிங், பூப்புனித நீராட்டு விழா, குடிபூரல் எல்லாத்துக்குமே இது தேவையானது ஒன்று தான். ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.